Hello friends, hi. இன்றைக்கி என்னென்னா, இந்த பாட்டு, இந்த ப்ளூ கலர் நான் பெயிண்ட் அடிச்சு வச்ச இந்த பாட்டு, இது எதுக்குன்னா ஸ்டெப்ஸில் வந்து ஏற்கனவே 4 செடிகள் இருந்துச்சு. அதோடு சேர்த்து இது ஒரு வேஸ்ட் பாட்டாக இருந்துச்சு. அதையும் பெயிண்ட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் Cocopeat வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 100 ருபீஸ்க்கு வாங்கினேன். ப்ளஸ் ஷிப்பிங்கோட 110 அந்த மாதிரி வந்துச்சு. இன்றைக்கி தான் வந்துச்சு. அதனால் இந்த இன்டோர் பிளான்ட்ஸ்க்கு வந்து நம்ம சாதாரண மண் வச்சா நல்லா இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே வச்சுருந்தது பார்த்திங்கன்னா பாசம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து பார்க்க ஒரு அழகு, என்னதான் பாட்டு அழகாக இருந்தாலும் அதில் இருக்க மண் சாண்ட் நல்லா இருந்தால் தானே பார்க்க அழகாக இருக்கும். அது ரொம்ப பாசம் பிடிச்ச மாதிரி பச்சை கலரில் வந்துருச்சு. மண் கலவை போட்டு பண்ணுறதுக்கான ஐடியாவும் என்கிட்ட இல்லை. அதனால என் ஹஸ்பண்ட் வந்து கோகோ பீட்டில் போட்டு இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்காக இதை நான் இப்போ வாங்கியிருக்கேன். பட் ஒரு வேஸ்ட்டாக ஒரு இந்த மாதிரி இந்த கண்டெல்லாம் வச்சு விற்பாங்கல்ல, அதில் வந்து கீழே அந்த பாட்டு இருக்கும், அதை மட்டும் தனியாக போட்டிருந்தாங்க தோப்பில். அதை வந்து 4-5 பாட்டு எடுத்து வந்தேன். எடுத்து வந்து டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணி ஆல்ரெடி 4 பாட் வச்சுட்டேன். அது சாதாரண நார்மல் மண்ணில் தான் வச்சேன். இருந்துமே அது அதை கிட்டக்க போய் பார்க்கவே ஒரு மனசே வரல. ஏன்னா அவ்வளோ நல்லா இல்லை மண் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு. அதான் ஆர்டர் பண்ணது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்துச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா 2 kg இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே தான் எனக்கு. பட் நான் வந்து இந்த மாதிரி க்யூப் மாதிரி இருக்கும்னு நினச்சேன். அதாவது எப்படின்னா ஒரு சிங்கிள் சைஸில் அந்த மாதிரி பிக்சர் போட்டிருந்துச்சு, அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். நம்ம தண்ணி ஊற்றி தான் அதை இது பண்ணணும்னு சொல்லி. ஆனால் அது ஒரு மண் மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் எனக்கு வந்துருந்துச்சு. சரி ரொம்ப ஈஸி தான் அப்படின்ட்டு எடுத்து வச்சு பக்கத்தில் வந்து அந்த டேபிள் ரோஸும் இந்த மணி பிளான்ஸும் இருக்கும். இப்போ என்ன நான் வச்சிருக்க பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்ஸ் வந்து ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வளரும். அதுக்காக எனக்கு இதுதான் செட் ஆகும்னு சொல்லி மணி பிளான்ட்ஸும் கொஞ்சம் டேபிள் ரோஸும் பறிச்சுட்டு வந்தேன், எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே என் பாட்டில் பார்த்திங்கன்னா விட்டு போன மாதிரி இருக்குது. இது வந்து இதை பெயிண்ட் பண்ணாமல் வச்சேன்னா ஒரு அழகாகவே இருந்திருக்காது எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. அதனால் பெயிண்ட் பண்ணி வைக்கும் போது இப்போ பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் போட்டு இதில் எப்படி வளருதா வளரலையா அப்படின்ற ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த 2 பிளான்ட்ஸையும், அதாவது டேபிள் ரோஸையும் மணி பிளான்ட்டையும் சரி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று அந்த பாட்டில் பார்த்திங்கன்னா அடியில் ஒரு ஓட்டையும் இந்த சைடில் ஒரு ஓட்டையும் இருக்கும் போல். இதே நான் மண்ணை போட்டு வச்சிருந்தேன்னா அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா மண்ணு ஃபுல்லாக தண்ணி ஊற்றும் போது மண்ணும் தண்ணியுமா சேர்ந்து வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே தானக்குள்ளே வந்துட்டு தான் இருக்குது, ஒவ்வொரு பாட்டுக்கு கீழே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஸ்டெப்ஸில் வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கலரிங் பண்ணி வச்சது. இது ஆல்ரெடி வச்ச செடி தான். 4 எப்படி ஒரு வாரத்துக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் மழை வர மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணலாம்னு நினச்சேன். நான் இவன் க்ளீன் பண்ண விடலை. பேபி ஐஸும் 2 பேரும் மாடிக்கு போகிறேன்னு நினச்சேன். இவங்க 2 பேரும் பின்னாடி மாடிக்கு வந்துட்டு இருந்தாங்க. நான் மாடிக்கு தான் போகிறேன்னு சொல்லி. அதனால் சரி க்ளீன் பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்படி தான் நான் லாஸ்ட்டில் ஸ்டெப்ஸில் அடுக்கியிருந்தேன் பாட்ஸை.